Hi hello friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு wifi ஆப்ஷன் இல்லாத ஒரு மோடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத டீட்டெயிலை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய modem வந்து technxtங்கிற ஒரு modem தான். இதே மாதிரியே நெட்லிங்கில் இருக்குது, சைரோடெக்கில் இருக்குது, டிபிசியில் இருக்குது, நிறைய பிராண்டில் இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு கஸ்டமருக்கு ரெடி பண்ணது வந்து technxtங்கிறது நமக்கு கைக்கு வந்துச்சு. அதை நம்ம ரெடி பண்ணுறோம். எப்படிங்கிறத பாருங்கள். இதில் வந்து இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன modem, ஒரு அடாப்டர் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் wifi modem தான் ஒரு ஆப்டிக்கல் இன்புட் வந்துடும், ரெண்டு லேண்ட் போர்ட் வந்துடுது, ஒரு டெலிஃபோன் போர்ட்டு, ஒரு பவர் அடாப்டர். ஆப்டிக்கல் இன்புட் கொடுக்குறோம். இந்த ரெண்டு லேண்ட் போர்ட்டில் வந்து ஒன்று வந்து ஜிகாபிட்ஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதில் வந்து தனியாக வந்து ஜிகாபிட்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணல. ஒரு சில மோடத்தில் அந்த மாதிரி இருக்கும். ஒரு வந்து 100 MBPS support பண்ண, இன்னொன்று வந்து ஜிகாபிட்ஸில் இருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதோட ஐபி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா 192.168.100.1. இதோட ஐபி அட்ரஸ் வந்து 100.1 வருது. இந்த modem வந்து மோஸ்ட்லி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு wifi இல்லாமல் ஒரு ஆப்டிக்கல் இன்புட்டில் ஒரு modem வேணும், எனக்கு wifi ஆப்ஷன் வேண்டாம், ஆனால் வாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மோடத்தை வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. இதில் பார்த்தீங்க நம்ம ஒரு ஆப்டிக்கல் இன்புட் கொடுத்தாச்சு, பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணியாச்சு, ஒரு லேண்ட் கேபிள் ஒரு லேண்ட் போர்ட்டில் மாட்டி நான் டேரெக்டாக லேப்டாப்பில் மாட்டியிருக்கேன். இன்னொரு லேண்ட் போர்ட் இருக்குது, தேவைப்பட்டாச்சுன்னா இன்னொரு லேப்டாப் அல்ல ஒரு கேமராக்கு நீங்கள் கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். technxt இப்போ நான் ஒரு லேண்ட் மாட்டிருக்கேன்னா ஒரு லேண்ட் லைட் அடி பிளிங்க் ஆகுது. அதுபோக PON நம்ம ஆப்டிக்கல் இன்புட்டு, அதுபோக பவர். லேண்ட் 2 வந்து பிளிங்க் ஆகலை, ஏன்னா நம்ம அதில் வந்து எந்த கேபிளும் மாட்டலை. அது தேவைப்பட்ட ஒரு கேமரா எதுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கூட நம்ம மாட்டிக்கலாம். வாங்க இப்போ இதோட ஃபங்க்ஷனை பற்றி பார்க்கலாம். டேரெக்டாக இப்போ வந்து க்ரோம் போயிட்டு இதோட ஐபியை கொடுக்கணும். 192.168.100.1. லேண்ட் கேபிள் மூலமாக சிஸ்டமோ அல்லது லேப்டாப்போ கொடுத்துட்டு இதை கொடுக்கணும். இதோட யூசர் நேம் பார்த்தீங்கன்னா டெலிகாம் அட்மின், பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்மின் டெலிகாம். இது வந்து எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான். வெரிஃபிகேஷன் கோடு கொடுக்குறோம். லாகின் பண்ண போகிறோம். லாகின் பண்ணிங்கன்னா சேம் பேராமீட்டர்ஸ் தாங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ யாராவது கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான். அதாவது ஒரு மோடத்தில் எப்படி நம்ம ஒரு bsnlftth internet வந்து கான்ஃபிகர் பண்ண போகிறோம், வாய்ஸ் எப்படி கான்ஃபிகர் பண்ணுறோம். நான் ஓவராலாக தாங்க சொல்கிறேன். ஏன்னா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஒரு internet எப்படி கான்ஃபிகர் பண்ணணும், ஒரு வாய்ஸ் எப்படி கான்ஃபிகர் பண்ணணும். இதில் வந்து நான் சும்மா ஓவராலாக தான் சொல்கிறேன். இதில் வந்து ஏன்னா இதில் வந்து மற்ற ஒரு 2.4 wifi மோடத்தில் உள்ள ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்குது. அதாவது 2.4 GHz அது உள்ள ஆப்ஷன் இதுலேயுமே இருக்குது. இது ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா wifi ஆப்ஷன் மட்டும் வராதுங்க. இதை மோஸ்ட்லி நிறைய பேர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் வந்து wifi வேணாம், எனக்கு கேமராவுக்கு மட்டும் internet போதும், பில்லும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மோடத்தை வாங்குவாங்க. டேரெக்டாக அவங்க இன்டர்நெட்டை த்ரூ பண்ணிவிட்டு இவங்க ஒரு லேண்ட் போர்ட்லேருந்து டேரெக்டாக எடுத்து டிவிஆர் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் கஸ்டமர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ரேர் தான். அல்ல ஒரு சிலவங்க வந்து கம்பல்சரியாக wifi வேண்டாம், ஏன்னா wifi இருந்தால் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்கிறதுக்காண்டி எனக்கு இந்த மாதிரி modem போதும்பாங்க. அதுக்காண்டி தான் இந்த modem வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஆப்டிக்கல் பவர் எல்லாம் பார்த்துக்கலாம். சேமஸ் நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி wifi modem பார்த்தோமோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு புரியும். ஏன்னா நம்ம எல்லா வீடியோவிலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. இன்றைக்கி இந்த ஒரு modem கிடச்சிது, அதான் இதை பற்றின ஒரு சில டீட்டெயில் சொல்லணுங்கிறது போட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வேனில் போயிட்டு நியூ கொடுத்தீங்கன்னா நம்ம internet கான்ஃபிகர் பண்ணக்கூடிய பேஜ் வந்துடும். இதில் போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு PPPoE enable பண்ணணும்.
அடுத்ததில் ரவுட் மோடு தான் இருக்கணும். அடுத்ததில் இண்டர்நெட்டு தான். VLAN ID உங்களுக்கு என்ன VLAN ID கொடுக்குறாங்களோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்ததில் யூசர் நேம் பாஸ்வேர்டு, உங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைடர் என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்குறாங்களோ அதை கொடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து அவங்களே கான்ஃபிகர் பண்ணி தந்துடுவாங்க. சப்போஸ் எப்போவாச்சும் நீங்கள் கான்ஃபிகர் பண்ணி பார்க்கணும் அல்லது மோட ரீசெட் ஆகிடுச்சுன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் கான்ஃபிகர் பண்ணணும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதே சேமஸ் தான் இது. என்னதில் wifi மட்டும்தாங்க வராது, மற்றபடி நம்ம ஆப்ரேஷன் எல்லாமே சேம் தாங்க. வேறு நம்ம 802.1P வந்து என்ன கொடுப்போம், VLAN ID கொடுக்கணும். அது போக பார்த்திங்கன்னா சர்வீஸ் நேம் கொடுக்கணும். LAN 1 LAN 2 enable பண்ணாலும் எனேபிள் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. எனேபிள் நேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக எனேபிளில் தான் இருக்குது. அதை வந்து அப்படி இருக்கலாம். அப்படியே வச்சுட்டு கீழே அப்ளை கொடுத்தீங்கன்னா internet வந்து கனெக்ட் ஆகிடும். இப்போ வந்து நான் டம்மியாக தான் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஸ்டேட்டஸ் நீங்கள் எப்படி பார்த்தாலும் டிஸ்கனெக்டட் தான் வரும். நீங்கள் கரெக்டான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிரும். இந்த மாதிரி இது வந்து நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஐபி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் ஆப்ஷன் இருக்குது, ஸ்டாட்டிக் ஐபி, DHCP, PPPoE நிறைய ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஒரு ஸ்டாட்டிக் ஐபி யூஸ் பண்ணோம்னா ஸ்டாட்டிக்கை கிளிக் பண்ணி அதில் நம்ம ப்ரைமரி செகண்டரி எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் பவர் எல்லாமே மோஸ்ட்லி காமிச்சிடும். இப்போ ஸ்டேட்டஸ் பார்க்குறோம். ஸ்டேட்டஸ் வந்து டிஸ்கனெக்டடில் தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு டம்மியாக தான் ஒரு இது கொடுத்துருக்கேன். முக்கியமாக இந்த ஒரு மோடத்தை பற்றி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்திருந்தோம். எதனாலனா உங்களுக்கு wifi வேண்டாம், உங்களுக்கு இன்டர்நெட்டும் வாய்ஸும் வேணும்னா இந்த மாதிரி மோடத்தை வாங்கிக்கலாம். ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் இந்த மோடத்தை வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் இந்த ஆப்ஷன் இருக்குது, லேண்ட் போர்ட் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதிலே நீங்கள் வாய்ஸ் வந்து நம்ம பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதிலே அதே மாதிரி சேம் ஆப்ஷன் தான் இருக்குது வாய்ஸ் எல்லாம் கான்ஃபிகர் பண்ணதுக்கு. அடுத்த டைம் கிடச்சுன்னா இந்த மோடத்தை நான் தனியாகவே இதில் internet எப்படி கான்ஃபிகர் பண்ணுறோம், வாய்ஸ் எப்படி நான் கான்ஃபிகர் பண்ணுறோன்னு ஒரு அடுத்த வீடியோ நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மோடத்தில் பார்த்தீங்கன்னா 2 லேண்ட் போட்டு ஒரு வாய்ஸ் போர்ட் எல்லாம் வந்துடும். wifi modem எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ சேமஸ் தான். ஆனால் wifi ஆப்ஷன் மட்டும் கிடையாது. நீங்கள் ஒயர்லெஸில் யூஸ் பண்ண முடியாது, ஒரு டேரெக்டாக லேண்ட் கேபிளில் தான் யூஸ் பண்ண முடியும். இந்த பற்றின இன்னொரு வீடியோ வந்து நான் எப்படி internet த்ரூ பண்ணணும், மற்றபடி எப்படி வாய்ஸ் கான்ஃபிகரேஷன் பண்ணணுங்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ அல்லது கிடைக்கிற டைமில் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.